ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ரெடியாக இருக்கேன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு. நீங்களும் ரெடியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி கடைக்கு போன இடத்துல எடுத்த வீடியோ தான் இது. கலர் கலராக பூ, பழங்கள், கொடை இதெல்லாம் பார்க்கும்போது ஆனந்தமாக இருந்தது.
சரி, வா வா, கொடுங்க கொடுங்க.
பண்டிகைன்னு வந்துட்டாலே சின்ன பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஒரு தனி சந்தோஷந்தான். அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற பலகாரங்கள்லாம் அக்கம் பக்கத்தில் கொடுத்து, முக்கியமாக பண்டிகை இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தணுன்றது தான் என்னோடய எண்ணம். உங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம உயிர் வாழ்கிற கொஞ்ச நாளைக்கு எல்லார்கிட்டேயும் அன்பை பகிர்ந்துப்போன்றது தான் என்னோடய எண்ணம். நான் வந்து பூஜைக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் பூஜை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி இதெல்லாம் செய்ய முடியாதுன்றதுனால இப்போவே ஒரு சில வேலைகள்லாம் நான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். மா இலை தோரணம் கட்டி வச்சுருக்கேன். நான் இதான் முதல் தடவையாக இந்த மாதிரி மா இலை தோரணம் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடி வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பூஜைக்கு தேவையான பழங்கள், கரும்பு, பூ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி குளித்து விநாயகருக்கு அபிஷேகம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். Thank you for வாட்சிங்.